Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பாகற்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 1/4 கிலோ பாகற்காய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அதில் உள்ள விதைகள்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச பாகற்காயை சேர்த்துடலாம். இப்போ பாகற்காயை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாகற்காய் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததான் இப்போ இதுலேயே ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துடலாம். அடுத்ததாக 2 தக்காளி நல்லா பழமான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். இப்போ இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நம்ம வதக்கி வச்ச பாகக்காயை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம் மசாலாவோட. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து நம்ம புளி கரைச்சல் சேர்த்துடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் தக்காளி வெங்காயம் வதக்கும் போது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா பாகற்காய் வந்து கொதிக்கிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பாகற்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் பிச்சு போட்டுடலாம். கடைசியாக சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்குன்ட்டு நான் கடைசியாக சேர்க்குறேன். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு சுவையான பாகற்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கசப்பே தெரியாது. இந்த மாதிரி வதக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா எந்த கசப்பும் இருக்காது, குழம்பும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.